டேபிள் ஃபைட்டர் இது எதுக்கு யூஸ் பண்றாங்க?
ஆமாங்க, இது இப்போதைக்கு ஒன்று தான் இருக்குதுங்க.
ஓகேங்கண்ணா.
இப்போ தினம் வரைக்கும் ஒரு 4 கொண்டாந்துங்க.
ஓகேண்ணா.
நாளையுமே ஒரு 7-7 ரூபாய்க்கு பிடிச்சி போயிட்டாங்க. ஏன் நாய்ங்க இதுக்காக எதுக்காக வச்சிருக்க வந்து சோக்காக மட்டும் தான் கொண்டு வந்துருக்குறீங்க.
ஆ சோகா.
இது வந்து பார்த்தீங்கன்னா பூஸ்ட் வாத்துங்க.
ஓகேங்கண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பூஸ்ட் வாத்து எதுக்காக பார்த்தீங்கன்னா மொட்டருக்காக வாத்துறாங்க.
ஓகேண்ணா.
இது வந்து பியூர் வெஜிடேரியனுங்க.
Pure vegetarian.
Pure vegetarian வாத்துங்க.
ஓகேண்ணா.
இது வந்து அசைவே சாப்பிடாதுங்க. கிடக்கினாத ஜோடி 400 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறேங்க.
ஓகேண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா 2 கூண்டுல இருந்ததுங்க.
ஆ
ஒரே கூண்டு தான் இருக்குது. சேல் ஆயிருச்சுங்க.
ஓகேண்ணா. இது எதுக்காங்கண்ணா யூஸ் பண்றாங்க அந்த கோழியை?
இது வந்து கறிக்காக யூஸ் பண்றாங்க.
ஓகேண்ணா.
கறி பார்த்தீங்கன்னா கருப்பா இருக்கும்.
ஆ
அந்த இம்யூனிட்டி பவர்லாம் அதிகமாக இருக்கும்.
ஓகேண்ணா.
அதுக்காக யூஸ் பண்றாங்க.
ஓகேண்ணா. இது எந்த ஊர் சேர்ந்ததுண்ணா?
இது வந்து ஆஸ்திரேலியன் தாங்க.
ஓகேண்ணா. இது வச்சிருக்கீங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா சோனாலி கோழிங்க. இது வந்து ஜோடி 400 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறேங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இது வந்து 300 நாள் மொட்டை இருக்கிற கோழிங்க.
இது என்ன வெரைட்டிண்ணா?
இது வந்து மின்பின் நாய்ங்க.
ஓகேண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 குட்டி ஓட்டிருக்குதுங்க.
6 குட்டி இதே எவ்வளோண்ணா?
இதே வந்து சேல் கிடையாதுங்க.
ஹைட்டு ஹைட்டு எவ்வளோதான்?
நாய் எவ்வளோ ஹைட்டுங்க. இது பொட்டைங்க.
ஓகேண்ணா.
சரிங்க, துளி வேலை தான் இருக்கும்.
ஓகேண்ணா.
நல்லா ஒரு வீட்டுக்கு வளர்த்துற நாய்ங்க.
இது எதுக்காகண்ணா யூஸ் பண்ணுறீங்க?
இது மெயினாக பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல ஒரு கார்டன், நல்ல ஒரு பாதுகாப்பான நாய்ங்க.
காலி. ஓகேண்ணா.
வீட்டுக்கு நல்லா பாதுகாப்பாக இருக்குங்க.
இது என்ன குட்டியாண்ணா?
அது மூட குட்டிங்க.
எவ்வளோக்குண்ணா கொடுக்குறீங்க?
இது குட்டி பார்த்தீங்கன்னா கடு வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்குதுங்க.
ஓகேண்ணா.
பொட்டை பார்த்தீங்கன்னா 9 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்குதுங்க.
ஓகே.
உங்களுக்கே தெரியும் ஹெலிகாப்டர் ஃபைட்டருங்க.
ஆ
இந்த ரெக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுங்க, தூக்கிட்டு இருக்கும். நல்ல ஒரு ஃபைட்டர் மாதிரியே இருக்கும்.
ஆ ஹெலிகாப்டர் மாரி ரெக்க விரிச்சிரு.
ஹெலிகாப்டர் மாதிரி ரெக்கையாக தூக்கிட்டு இருக்குங்க.
ஓகேண்ணா. ஆமாம், அந்தியூர் சந்தைக்கு என்ன கொண்டு வந்திருக்கீங்க?
நம்ம தான் வந்து பெட்ஸ் நிறைய கொண்டு வந்துருக்குறேங்க.
ஓகேண்ணா.
பார்த்தீங்கன்னா வாத்து கொண்டு வந்துருக்குறேங்க, கோழி கொண்டு வந்துருக்குறேங்க, புறா கொண்டு வந்துருக்குறேங்க, நாய் கொண்டு வந்துருக்குறேங்க,
ஆ ஓகேண்ணா. ஆ ஓகேண்ணா.
வான்கோழி கொண்டு வந்துருக்குறேங்க, ஒரு கின்னி கோழி கொண்டு வந்துருக்குறேங்க.
நிறைய வெரைட்டி புதுசு புதுசாக கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாம், நிறைய கொண்டு வந்துருக்குறேங்க.
எந்த ஊர்லேருந்து கொண்டு வந்திருக்கீங்க?
நாங்கள் வந்து கணபதி வளையம், கோபிச்செட்டி வளையங்க.
ஃபார்ம் வச்சுருக்கீங்களாண்ணா?
ஃபார்ம் வச்சிருக்கிறேங்க. ஆமாம், ஒரு 5 வருஷமா இருக்குதுங்க.
ஓகேண்ணா.
ஒரு நேம்ஸ்க்காக கொண்டு வந்து வச்சிருக்கிறேங்க.
ஃபார்ம் என்ன பேருண்ணா?
ஃபார்ம்ஸ் பார்த்தீங்கன்னா பிஜிஎம்ங்க, பிஜிஎம் இன்டிகிரேட் ஃபார்ம்ஸுங்க.
ஓகேங்கண்ணா. இப்போ என்ன ஒரு ரகமாக பார்க்கலாண்ணா?
ஓரம் பார்க்கலாங்க.
கையில் என்னென்ன வச்சுருக்கீங்க?
பார்த்தீங்கன்னா டேபிள் ஃபைட்டருங்க.
டேபிள் வெயிட்டர். இது எதுக்குண்ணா யூஸ் பண்ணுறாங்க?
ஆமாங்க, இது இப்போதைக்கு ஒன்று தான் இருக்குதுங்க.
ஓகேங்கண்ணா.
இப்போ தினம் வரைக்கும் ஒரு 4 கொண்டாந்துங்க.
ஓகேண்ணா.
நாளையுமே ஒரு 7-7 ரூபாய்க்கு பிடிச்சி போயிட்டாங்க. இது வந்து ஒன்றே ஒன்று தான் இருக்குதுங்க.
இது எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க?
இது வந்து டேபிள் ஃபைட்டருங்க.
ஃபைட் இருக்கு.
ஃபைட்டருக்காக மட்டும் தான் யூஸ் பண்ணுறாங்க இதை.
இது ஹைட் எவ்வளோ வளரும்?
என்னங்க ஹைட்டு பார்த்தீங்கன்னா மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 3/4 அடிக்கு கம்மியாக தான் இருக்குங்க.
ஹைட்டு. ஓகேங்கண்ணா.
இது வந்து ஆண் கோழிங்க.
ஆண் கோழி.
ஆமாம், ஆண் கோழிங்க.
ஓகேங்கண்ணா. ஜோடி எவ்வளோண்ணா சொல்லுவீங்க?
ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா 5 ரூபா சொல்கிறதுங்க.
ஓகேண்ணா.
இது மட்டும் பார்த்தீங்கன்னா 8 ரூபா சொல்கிறதுங்க. பொட்டை வந்து 7 ரூபா சொல்லுதுங்க.
ஓகே. ஓகேங்கண்ணா. இது என்னதுண்ணா?
இது வந்து டேன் நாய்ங்க.
ஆ
இதுக்காக எதுக்காக வச்சுருக்க வந்து சோக்காக மட்டும் தான் கொண்டு வந்துருக்குறீங்க.
சோகாக சேல் பண்ணல.
ஆமாம், இது சேல் பண்ணீங்க. நம்மகிட்டே இருக்குதுங்க.
ஓகேண்ணா.
ஒரு 6 நாய் இருக்குதுங்க.
ஓகேங்கண்ணா.
6 நாய் குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 ரூபா 5 ரூபாய்க்கு எடுத்துக்கிறாங்க.
இது எதுக்காகண்ணா யூஸ் பண்ணுவீங்க நீங்கள்?
இது வந்து வந்து நான் வேட்டைக்காக யூஸ் பண்ணுறதுங்க.
ஓகேண்ணா.
இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பாக யூஸ் பண்ணுறதுங்க.
இது எந்த ஊர் சேர்ந்ததுண்ணா?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஆசைங்க.
ஆர்ட்சல். ஓகேண்ணா. எவ்வளோக்குண்ணா ரேட்டு வாங்குனீங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா நாயே பார்த்தீங்கன்னா ஒரு 40 ரூபா வருதுங்க.
ஓகேண்ணா.
நம்ம இந்த வீடு மட்டும் வந்து சேல் பண்ணிட்டு இருக்கிறேங்க.
ஓகேண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா கடை வந்து ஒரு 11 ரூபா வருதுங்க.
ஓகேண்ணா.
பொட்டை வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறேங்க.
ஓகேண்ணா.
இது எவ்வளோ ஹைட்னா வளரும்?
இது மிஞ்சி மிஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு 36 இன்ச்சுக்கு மேலே வருங்க.
35க்கு மேலே.
ஆமாங்க.
வேணா ரேஸ்க்கா?
இது ரேஸ்க்காக இல்லைங்க, ஃபைட்டருக்காக ஓட்டுறேங்க, பாதுகாப்பாக ஓட்டுறேங்க, ஓட்டுற ரேஸுக்காக ஓட்டலாங்க.
ஓகே ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா பூஸ்ட் வாத்துங்க.
ஓகேண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பூஸ்ட் வாத்துறதுக்காக பார்த்தீங்கன்னா மொட்டோருக்காக வாத்துறாங்க.
ஓகேண்ணா.
இது வந்து பியூர் வெஜிடேரியனுங்க.
Pure vegetarian.
Pure vegetarian வாத்துங்க.
ஓகேண்ணா.
இது வந்து அசைவே சாப்பிடாதுங்க.
ஓகேண்ணா.
இது வெஜிடேரியன் வாத்துங்க.
ஓகேண்ணா. இது எந்த ஊர் சேர்ந்ததுண்ணா?
இது வந்து கேரளாவுன்னு சொல்கிறாங்க.
ஓகேண்ணா.
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்தியனும் வளர்த்துறாங்க, கேரளாவும் வளர்த்துறாங்க.
ஓகேண்ணா.
கோழிங்க கிட்டத்தட்ட வந்து ஒரு 60 கோழியோட கொண்டு வந்தேங்க.
வாங்க. ஓகேண்ணா.
ஒரு ரெண்டே கோழியாக இருக்குதுங்க. அதான் சேல் ஆயிருச்சுங்க.
ஓகேண்ணா. சேல் ஆயிடுச்சு.
சேல் ஆயிருச்சுங்க. மீதி ரெண்டே ரெண்டு கோழியாக இருக்குதுங்க.
இன்னும் ஃபார்மில் வச்சிருக்கீங்களாண்ணா?
ஃபார்ம்ல நிறைய இருக்குதுங்க, வந்தால் பிடிச்சிக்கலாங்க.
ஓகேண்ணா.
இங்கே வந்து ஜோடி வந்து 400 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறேங்க சந்தையில்.
ஓகேண்ணா. சந்தையில் எப்படிண்ணா சேல் போகுது?
நீங்கள் ஃபார்முக்கு வந்தீங்கன்னா ஒரு 350 360 ரூபாய்க்கு கொடுத்துக்கலாங்க.
சேல் எப்படிண்ணா போயிட்டு இருக்குது சந்தையில்?
சேல் வந்து நிறைய போயிட்டு இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரெண்டே ரெண்டு கோழியாக இருக்குது, மற்ற எல்லாம் சேல் ஆயிருச்சு.
ஆ ஓகேண்ணா. ஆமாண்ணா. ஓகேண்ணா. இதில் எவ்வளோ குட்டி கொடுக்குறீங்க?
இது கடைக்கு ஜோடி 400 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறேங்க.
ஓகேண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கூண்டுல இருந்ததுங்க, ஒரே கூண்டு தான் இருக்குது, சேல் ஆயிருச்சுங்க.
ஆ ஓகேண்ணா. இது எதுக்காங்கண்ணா யூஸ் பண்ணுறாங்க அந்த கோழியை?
இது வந்து கறிக்காக யூஸ் பண்ணுறாங்க.
ஓகேண்ணா.
கறி பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்கும், அந்த இம்யூனிட்டி பவர்லாம் அதிகமாக இருக்கும், அதுக்காக யூஸ் பண்ணுறாங்க.
ஆ ஓகேண்ணா. ஓகேண்ணா. இது எந்த ஊர் சேர்ந்ததுண்ணா?
இது வந்து ஆஸ்திரேலியன் தாங்க.
ஓகேண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா சோனாலி கோழிங்க.
வச்சிருக்கீங்க.
இது வந்து ஜோடி 400 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறேங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இது வந்து 300 நாள் முட்டை வைக்கிற கோழிங்க.
இது எதுக்காண்ணா யூஸ் பண்ணுறீங்க?
இது வந்து முட்டைக்காக மட்டும் தான் யூஸ் பண்ணுறேங்க.
இது எவ்வளோ ஹைட்ண்ணா வளரும்?
இது மிஞ்சி மிஞ்சி போனீங்கன்னா ஒரு மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோ வருங்க முட்டை.
ஓகேண்ணா.
சால் பார்த்தீங்கன்னா 2 கிலோ மட்டும்தான் வருங்க.
2 கிலோ.
2 கிலோ தான் வருங்க, அதுக்கு மேலே வராதுங்க.
ஓகேண்ணா. இது ரேட்டில் எப்படிண்ணா கொடுக்குறீங்க?
இது ஜோடி 400 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறேங்க.
400 ரூபாய்க்கு.
ஆமாங்க.
ஓகேங்கண்ணா. வச்சிருக்கீங்க.
பார்த்தீங்கன்னா இந்த கேரளா ஒயிட் வாத்துன்னு சொல்லுவாங்களேங்க, அந்த வாத்துங்க பியூர் வெஜிடேரியன்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஜோடி 400 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறேங்க.
400 ரூபாய்க்கு.
ஆமாம், ஜோடி 400 ரூபாய்ங்க.
எத்தனை வாத்தண்ணா கொண்டு வந்தீங்க?
அது கிட்டத்தட்ட ஒரு 400 வாத்து மேலே கொண்டாந்துங்க.
ஓகேண்ணா.
ஒரு 350 வாத்துக்கு மேலே சேல் ஆயிருச்சுங்க. இப்போ மிஞ்சி ஒரு 50 வாத்து இருக்குதுங்க.
சேல் ஆயிடுச்சு. ஓகேண்ணா. எவ்வளோண்ணா ரேட்டு?
ரேட்டு 400 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறேங்க.
ஓகேண்ணா. இது எதுக்கான யூஸ் பண்ணுறீங்க? ஹைட் எவ்வளோ வரும்?
ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 1.5 அடிக்கு மேலே வளராதுங்க, கரெக்டாக இருக்குங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. இது என்ன வெரைட்டிண்ணா?
இது வந்து மின்பின் நாய்ங்க.
ஓகேண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 குட்டி ஓட்டிருக்குதுங்க.
6 குட்டி. இதே எவ்வளோண்ணா?
இதே வந்து சேல் கிடையாதுங்க.
ஹைட்டு ஹைட்டு எவ்வளோதான்?
நாய் எவ்வளோ ஹைட்டுங்க. இது பொட்டைங்க, சரிங்க, துளி வேலை தான் இருக்கும்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
நல்லா ஒரு வீட்டுக்கு வளர்த்துற நாய்ங்க.
இது எதுக்காகண்ணா யூஸ் பண்ணுறீங்க?
இது மெயினாக பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல ஒரு கார்டன், நல்ல ஒரு பாதுகாப்பான நாய்ங்க.
காலி. ஓகேண்ணா.
வீட்டுக்கு நல்லா பாதுகாப்பாக இருக்குங்க.
இது என்ன குட்டியாண்ணா?
அது மூட குட்டிங்க.
எவ்வளோக்குண்ணா கொடுக்குறீங்க?
இது குட்டி பார்த்தீங்கன்னா கடுகு வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்குதுங்க.
ஓகேண்ணா.
பொட்டை பார்த்தீங்கன்னா 9 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்குதுங்க.
ஓகேண்ணா. இது எந்த ஊர் சேர்ந்ததுண்ணா?
இது வந்து பார்த்தீங்கன்னா மின் பின்னுங்க. ஒரு ஒரு என்ன சொல்றேன்னா ஒரு ஒரு ஃபாரின் பீடு தாங்க.
ஓகேண்ணா.
நல்லா ரேட்டுக்கு போயிட்டு இருக்குதுங்க.
எங்கண்ணா இது வாங்குனீங்க?
இது நாங்கள் வாங்குனது பார்த்தீங்கன்னா ஓன் பீடுங்க. இது வளர்த்திட்டு இருக்கிறேங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இது வந்து அதோட தாய், அதோட தாய்ங்க.
ஓகேண்ணா.
இது வந்து அதோட குட்டிங்க. 6 குட்டி ஓட்டுருக்குது டைமு.
ஓகேண்ணா.
போன டைம் குட்டி ஒரு 8 குட்டி போட்டுது.
ஓகேண்ணா.
இது 8மே சேல் ஆயிருச்சு. இது பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா கடுவுங்க.
சேல் ஆயிடுச்சு. ஓகேண்ணா.
இது வந்து 10 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறேங்க.
10 ரூபாய்க்கு.
ஆமாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஃபீமேல் போட்டீங்க.
ஓகேண்ணா.
இது 9 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்குதுங்க.
9 ரூபாய்க்கு.
ஆமாங்க.
ஓகேண்ணா. பார்க்கவே அழகா இருக்குது. ஹைட் எவ்வளோ வளரும்?
ஹைட் அவ்வளோதாங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு முக்கால் அடிக்கு மேலே வளராதுங்க.
வளராது.
நல்ல காடி, நல்ல பாதுகாப்பாக வீட்டுக்கு இருக்குங்க.
ஓகேங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா ரெக்கான் புறாங்க.
ஓகேண்ணா.
இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 200 புறா கொண்டாந்துங்க.
ஓகேண்ணா.
மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 5 புறா தான் இருக்குங்க.
இது எதுக்குண்ணா ரெக்கை விரிச்சிட்டு இருக்குது?
ஒரு 100 190 புறா சேல் ஆயிருச்சுங்க.
இது எதுக்குண்ணா ரெக்கை விரிச்சிட்டு இருக்குது?
ரெக்கை வரைச்சிருங்க. இது ஒரு ரகமே இப்படி தான் இருக்குங்க.
ஓகேண்ணா.
நல்ல ஒரு முட்டைக்காக வளர்த்த ஒரு நல்ல ஒரு அழகுக்காக வளர்த்தலாங்க. நல்ல இது.
இது என்ன பிரீடுண்ணா?
இது ரெக்கான் பீடுன்னு சொல்லுவாங்க.
ரெக்கான் பிரீடு.
ரெக்கான் பீடுங்க.
இது எந்த ஊர் சேர்ந்ததுண்ணா?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின் பீடு தாங்க.
ஃபாரின் பிரீடு தான். ஓகேண்ணா. எதுக்காக இது ரெக்கை விரிச்சு? இதில் என்னென்ன கலர் இருக்குது?
இது ஒரு ரெக்கை வரைக்கும்னா ஒரு அழகாக இருக்குங்க.
ஓகேண்ணா. இதில் என்னென்ன கலர் இருக்குதுண்ணா?
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரௌன் இருக்குங்க.
ஓகேண்ணா.
ஒரு இந்த சாம்பல் கலர் ஒன்று இருக்குங்க.
ஓகேண்ணா.
ஒயிட் இருக்குங்க மேக்ஸிமம்.
ஓகேண்ணா.
இது நல்லா காலில் ரெக்க முளைச்சிட்டு நல்லா இருக்குங்க.
ஓகேங்கண்ணா.
அண்ணா, இது வந்து கலர் கோழி குஞ்சு தாங்க.
ஓகேண்ணா.
இது வந்து பிராய்லருங்க.
ஓகேண்ணா.
கிட்டத்தட்ட ஒரு 500 குஞ்சுக்கு மேலே கொண்டாந்துங்க.
ஓகேண்ணா.
ஒரு 3 குஞ்சா இருக்கலாம் சேல் ஆயிருச்சுங்க. கம்மியான ரேட்டுக்கு தான் கொடுத்தேங்க.
நீங்களே ஃபார்மில் ரெடி பண்ணிங்களா?
ஆமாம், நாங்களே முட்டை வச்சு இன்குபேட்டர் வச்சுங்க பொறிக்க வச்சு கொண்டாந்துங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
அண்ணா, இது வந்து சாதா புறா தாங்கண்ணா, நாட்டு புறாங்கண்ணா.
ஓகேண்ணா.
இது வந்து நிறைய கொண்டு வந்தாங்கண்ணா. இது எல்லாமே சேல் ஆயிருச்சுங்க.
ஓகேண்ணா.
இது கம்மியாக தான் இருக்குதுங்க.
ஓகேண்ணா. ஓகே.
உங்களுக்கே தெரியும் ஹெலிகாப்டர் ஃபைட்டருங்க.
ஆ
இந்த ரெக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுங்க, தூக்கிட்டு இருக்கும். அது ஒரு ஃபைட்டர் மாதிரியே இருக்கும்.
ஆ ஹெலிகாப்டர் மாரி ரெக்க விரிச்சிட்டு.
ஹெலிகாப்டர் மாதிரி ரெக்கையாக தூக்கிட்டு இருக்குங்க.
ஓகேண்ணா.
கிட்டத்தட்ட ஒரு 40 ஜோடி கொண்டாந்துங்க.
ஓகேண்ணா.
ஒரு ரெண்டே ரெண்டு ஜோடியாக இருக்குங்க.
ஓகேண்ணா.
மீதியெல்லாம் சேல் ஆயிருச்சுங்க.
ஏன் சந்தை முடிகிற பக்கமாக இருக்குது, அதனால சேல் ஆயிடுச்சுண்ணா.
சந்தை முடிகிற ரூபாயில சேல் ஆயிருச்சுங்க. நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க.
ஓகேண்ணா.
நிறைய பேர் புக்கிங்கும் பண்ணியிருக்கிறாங்க.
புக்கிங் பண்ணிக்கோங்க, ஃபார்முக்கு வர சொல்லியிருக்கேன்.
ஃபார்முக்கு வர சொல்லியிருக்குங்க. கார்டு கொடுத்துருக்கீங்க, வர சொல்லியிருக்கீங்க.
ஓகே. ஓகேங்கண்ணா.
விலை கேட்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 2500ங்க. சரிங்க, 2500 சொல்லிட்டு இருக்கிறேங்க. யூடியூப்ல எதனால இல்லைங்க, அவங்க வந்து ஆர்வமா இருக்கிறாங்க, வாங்கணும்னு ஆர்வமா இருக்கிறாங்க.
போயிட்டாங்க எதனாலண்ணா? ஆ
பட் வளர்த்துறதுக்கு இடம் இல்லைங்கிறக்காக போறாங்க, அவ்வளவுதாங்க.
சரி, ஓகே ஓகே ஓகேண்ணா. கூட்டம் எப்படிண்ணா வருது பார்க்கறதுக்கு?
நீங்க
இது பார்க்கறதுக்கு எப்படிண்ணா உங்களுக்கு கூட்டம் வருது?
கூட்டணி நிறைய வந்துட்டே தான் இருக்கிறாங்க.
ஓகேண்ணா.
எங்களால ரேட்டு சொல்லி சமாளிக்க முடியலைங்க.
ஓகேண்ணா.